இன்று சாதாரண இரவு இல்லை. இன்று பூமி சுழலும் சத்தமும் மாறும், ஆகாயத்தின் அதிர்வும் மாறும், உங்கள் உயிரின் அதிர்வும் மாறும். ஏனெனில் இன்று மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்றால் என்ன? மகா சிவராத்திரி சிவனின் மகத்தான இரவு என்பதே இதன் அர்த்தம். ஆனால் இது ஒரு சாதாரண பண்டிகை அல்ல. இது ஆன்மாவின் விழிப்பு இரவு. எப்போது வருகிறது? மாசி மாதத்தில் பால்குண மாதம் அமாவாசைக்கு முந்தைய கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி திதியில் வருகிறது. ஒரு வருடத்தில் வரும் பன்னிரண்டு சிவராத்திரிகளில் இதுதான் மிக முக்கியமானது. அதனால் மகா சிவராத்திரி ஏன் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது? புராணங்களில் பல காரணங்கள் கூறப்படுகின்றன. ஒன்று, சிவன் ஹலாஹல விஷத்தை அருந்திய இரவு. பாற்கடல் மந்தனத்தின் போது உலகத்தை அழிக்கக்கூடிய ஹலாஹல விஷம் தோன்றியது. அந்த விஷத்தை அருந்தி அண்டத்தை காப்பாற்றியவர் சிவான். அதனால் அவரின் கழுத்து நீலமாகியது. அவர் நீலகண்டன் ஆனார். இந்த தியாகத்தை நினைவுகூரும் இரவு மகா சிவராத்திரி. இரண்டு, சிவன் சக்தி இணைந்த இரவு. இந்த இரவில் சிவன் மற்றும் பார்வதி தேவி தெய்வீக திருமணம் நடைபெற்றதாக நம்பப்படுகிறது. அதன் உச்ச தத்துவம் Ardhanarishvara, அரை சிவன், அரை சக்தி, அமைதி சக்தி, புருஷன், பிரகிருதி, ஆண் பெண் சக்தி சமநிலை. மூன்று, சிவனின் ஆனந்த தாண்டவ இரவு. சில ஆகமங்களின்படி இந்த இரவுதான் சிவன் பிரபஞ்ச தாண்டவம் ஆடிய இரவு. அந்த தாண்டவம் உருவாக்கம், பாதுகாப்பு, அழிவு, மறுபிறப்பு அனைத்தையும் குறிக்கிறது. ஏன் மக்கள் இரவு முழுவதும் விழித்திருக்கிறார்கள்? ஏனெனில் இந்த இரவு பூமியின் காந்த ஆற்றல் மேல் நோக்கி செல்ல உதவுகிறது. முதுகுத்தண்டு நேராக வைத்து தியானித்தால் ஆற்றல் சுலபமாக உயரும். அதனால் Om Namah Shivaya ஜபம், தீபம் ஏற்றுதல், வில்வ இலை அர்ப்பணிப்பு, அபிஷேகம் இவை அனைத்தும் ஆழமான ஆன்மீக அர்த்தம் கொண்டவை. இந்த சிவராத்திரி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த இரவு சக்தியை வேண்டாதீர்கள், சிவனை மட்டும் தியானிக்குங்கள். ஏன் தெரியுமா? சிவனை அடைந்தால் சக்தி தானாக வரும். இந்த இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு தீபம் ஏற்றுங்கள். Om Namah Shivaya என்று நூற்றி எட்டு முறை ஜபியுங்கள். உங்கள் கர்மங்கள் அமைதியாக எரிய ஆரம்பிக்கும். காளி செய்த ரகசிய பூஜை பிரளயத்திற்குப் பின் பிரபஞ்சம் முழுவதும் அதிர்ந்தது. அழிவு நடனத்தில் உலகங்கள் சிதறின. அந்த நொடியில் பிரளய சக்தியாக எழுந்தாள் காளி. அவள் கண்கள் சிவந்தன. அவள் தாண்டவம் தேவர்களையே நடுங்க வைத்தது. ஆனால் ஒரு இரவு மட்டும் அவள் மாறினாள்.
அதுதான் மகா சிவராத்திரி. அந்த ரகசிய இரவு. அந்த இரவில் அவள் ஆயுதங்களைத் தரையில் வைத்தாள். வாள் இல்லை, கபாலம் இல்லை, அழிவு இல்லை. அவள் முன் ஒரு சிறிய சிவலிங்கம். அந்த லிங்க வடிவம் அமைதியாக இருந்தது. அது யாருடைய உருவம் தெரியுமா? சிவன். காளியின் ரகசிய பூஜை எப்படி இருந்தது? இது சாதாரண பூஜை இல்லை. இது சக்தி தன் ஆதாரத்தை வணங்கிய தருணம். ஒன்று முதல் அர்ப்பணம் மௌனம். காளி பேசவில்லை. அவள் கண்களை மூடி மௌனமாக அமர்ந்தாள். ஏன்? சிவனை அடைவதற்கான முதல் படி அமைதி. இரண்டு இரண்டாவது அர்ப்பணம் இரத்த சிவப்பு செம்பருத்தி. அவள் தன் தலையிலிருந்த செம்பருத்திப் பூவை எடுத்து சிவலிங்கத்தின் மேல் வைத்தாள். அது என்ன அர்த்தம்? என் கோபமும் என் ஆற்றலும் உன்னில் கரையட்டும். மூன்று மூன்றாவது அர்ப்பணம் தன் அகங்காரம். அவள் தன் நெற்றியிலிருந்த அழிவின் வெறியை அமைதியாக கரைதாள். அந்த நொடி அவள் உணர்ந்தாள். அதிசயத் தருணம். அவள் ஓம் நம சிவாயி என்று முதல் முறை ஜெபித்தபோது ஆண்டம் முழுவதும் அதிர்ந்தது. சிவலிங்கத்திலிருந்து ஒளி எழுந்தது. அந்த ஒளி காளியின் உடலுடன் கலந்து, அந்த இணைப்புதான் Ardhanarishvara, அரை சிவன் அரை சக்தி. அந்த ரகசிய பூஜையின் பலன்.